ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, பெரிய ஏரிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். பசங்களெல்லாம் இட்டுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். அத்தை வந்து தாமரை பூ பறிக்கிறாங்க. நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். எவ்வளோ பூ பாருங்கள். இந்த இலைய வந்து சாப்பிட்றதுக்கு, பூ கட்டுறதுக்கெலாம் மடித்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த தாமரை பூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அத்தை போய் பறிக்க போனாங்க பசங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏரியா இருக்குன்னு. உண்மையாலுமே செம்ம அழகாக இருந்தது. அப்படியே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ காற்று, அப்படியே காற்றுக்கு அப்படியே ஆளே தள்ளிடும்னு சொல்லுவாங்கள்ல, அந்தளவுக்கு காற்று அடிச்சுது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறைய பூ இருந்தது. நாங்கள் கொஞ்சம் தான் பறிச்சுட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் அந்த சைட்லலாம் செம்ம பூ, நல்லா பெரிய பெரிய பூவாக இருந்தது. அடுத்த டைம் பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் ஆசையாக இருந்தது குளிக்கிறதுக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய ஏரியில் வந்து குளித்தோன்னா யாரும் இருக்க முடியாதாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாடிக்கு அளவுக்கு வந்து குழி நோண்டியிருக்காங்களாம். என்னோடய பையன், சின்ன பையனும் எங்கள் அக்கா பொண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நடந்து வராங்க பாருங்கள், க்யூட்டாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோக்கு மொக்கு பறித்தோம், பூவும் பறிச்சுட்டு வந்திருக்கோம். யாருக்கெல்லாம் தாமரை பூ பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். அதேமாரி ஏரியில் குளிக்கிறதும் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள். பாருங்கள் பூலாம் கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ ஒரு நல்லது இந்த பூ வந்து சாமிக்கெல்லாம் வைக்கிறது ரொம்ப நல்லது. சிவனுக்கு, எல்லா சாமிக்குமே வைக்கிறது ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. அவ்வளோ காற்று ஃப்ரெண்ட்ஸ். காற்றுல இலெல்லாம் சுருண்ட ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது கையில் வச்சுருக்கும்போது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தாமரைப்பூ இயற்கையாக இருக்குது பாருங்கள். சரஸ்வதிக்கு எல்லா சாமிக்குமே வைக்கலாம், சிவனுக்கு எல்லாமே. அந்த காற்றுல வந்து இந்த இலை வேறு சுருட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் வேறு தண்ணி தெளித்து சும்மா விளாண்டுட்டு இருந்தோம். சின்ன வயசில் இப்படி தான் விளாடுவோம். பாருங்கள் அந்த காற்றுல எப்படி இருக்குன்ட்டு. அப்படி அப்படியே ஆட்டி ஆட்டி விளாண்டுட்டு இருந்ததோ பசங்க. யாருக்கெல்லாம் இந்த ஏரி பிடிச்சிருக்கோ, தாமரை பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.